வணக்கம். சற்று முன் வெளியான மிகவும் முக்கியமான அறிவிப்பு. யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தல் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதில் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி அனைத்து 39 தொகுதிகளிலும் பார்த்தீங்கன்னா முன்னிலை வகிக்கிறது. மற்ற கட்சிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா பின்னடைவை சந்தித்து கொண்டே இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 39 தொகுதிகளிலுமே பார்த்தீங்கன்னா திமுக தொடர்ந்து முன்னிலை வகிக்கும் நிலையில் தேமுதிக 22இலும் அதன் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ் 9இலும், சிபிஐஎம் 2இலும், சிபிஐ 2 தொகுதியிலும், விசிகே 2 தொகுதியிலும், ஐயுஎம்எல் 1 தொகுதியிலுமே, எம்டிஎம்கே கட்சி பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியிலும் தொடர்ந்து முன்னிலை வைக்கிறது. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாஜக 233 தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முன்னிலை வைக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா 6 இது பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டாங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா 97 தொகுதிகளில் முன்னிலை வைக்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வெற்றி பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து யாரும் எதிர்பார்க்காத வகையில் பார்த்தீங்கன்னா பாஜக தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முன்னிலை வைத்து கொண்டே வருகிறது. பாஜக 293 தொகுதிகளில் தொடர்ந்து முன்னிலை வைக்கிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் 231 தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா முன்னிலை வைக்கிறது. மற்றவை 19 தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா முன்னிலை வைத்து கொண்டு இருக்கிறது. இதே மாதிரி உடனுக்குடன் அறிவிப்பை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.